Hi viewers, welcome to Chinnakka Samayal. பைத்தம்பருப்பு ஒரு 150 கிராம், கடலப்பருப்பு ஒரு 100 கிராம். இதை எடுத்து நல்லா அலம்பிட்டு ஒரு குக்கரில் போட்டு நமக்கு ஒரு விசில் வந்தால் போதுமானது. ஒரு விசில் வந்தால் போதும். கடலப்பருப்பு ஓரளவுக்கு நல்லா வெந்திருக்கணும். பாசிப்பருப்பு பார்த்திங்கனாக்கா நல்லா வந்து குழைய வெந்திருக்கும். அந்த ஒரு விசிலே நமக்கு போதும். இது தேவையான அளவுக்கு தண்ணியை விட்டு ஒரு விசில் வர வரைக்கும் விட்டு வைப்போம். வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பீர்க்கங்காய் போட தோலை எல்லாம் நீக்கிட்டு நல்லா அலம்பி எடுத்து வச்சுக்கிட்டு ஓரளவுக்கு பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுக்கலாம். பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்குவோம். இப்போ அதனுடைய தாளிப்புகள் பார்த்திங்கனாக்கா வெறும் பட்டை மட்டும் போட்டிருக்கேன், லவங்கம் இல்லை, வெறும் பட்டை, நறுக்கின வெங்காயம், பட்டையும் நறுக்கின வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிடுவோம். நல்லா வதங்கட்டும். பச்சை கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு அதையும் நல்லா வதக்கிடலாம். கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுவோம். நறுக்கின தக்காளி, வெங்காயம் கருவேப்பிலை எல்லாம் வதங்கிடுச்சு. நறுக்கின தக்காளியையும் போட்டு அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வந்து தக்காளியை நல்லா வதக்குவோம். அப்படி நம்ம வதக்கும் போது பார்த்திங்கனாக்கா நல்லா வதங்கி நல்லா குழஞ்சி அந்த தோல் எல்லாம் பிரிஞ்சு நமக்கு கிடைக்கும். அதுக்கு வந்து நல்லா மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் இல்லை 1/4 மணி நேரம் கூட நல்லா வேக விடுவோம். தக்காளி வந்து நல்லா வெந்து அந்த தோல் பிரியட்டும். பாருங்கள், ஓரளவுக்கு தோல் பிரிஞ்சு நல்லா வந்து குழைய வெந்திருக்கு. இப்போது அதுக்கு தேவையான கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுது நமக்கு இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது மட்டும் கொஞ்சம் போட்டு அந்த இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுவோம். இப்போ இதுக்கு தேவையான இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு மட்டுமே கொஞ்சமாக சால்ட்டு பயன்படுத்திக்கலாம். சால்ட்டை பயன்படுத்தி நம்ம வதக்கும்போது தக்காளி எல்லாம் இன்னும் குழஞ்சி நமக்கு வந்து நல்ல ஒரு கிரேவி பதத்துக்கு கிடைக்கும். கூடவே அலம்பி எடுத்து வச்சுருக்கிற புதினா இலைகளை கொஞ்சம் போட்டு அப்படியே நல்லா வதக்கிடலாங்க. புதினா இலைகள் பார்த்திங்கனாக்கா அந்த ஆவியிலே வந்து நல்லா வதங்கிடும். நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம என்ன செய்கிறோம், பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கிற அந்த பீர்க்கங்காய் அதை எடுத்து அப்படியே கொட்டி மசாலா கலவையோடு நல்லா கீழே மேலே நல்லா கலக்கி, அதாவது நல்லா பெரட்டி விடுங்க. நல்லா பெரட்டி விட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி, பீர்க்கங்காய் நமக்கு நல்லா வெந்து வேகணும் இல்லையா, அதனால் அதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கிறோம். தண்ணி அதுக்கு தேவையான அளவு மட்டுமே இல்லைங்க, நமக்கு என்ன அளவுக்கு தேவையோ அந்த தேவைக்கு தகுந்த மாதிரி இப்போ தண்ணியை இதில் இப்போவே நம்ம ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விடலாம். அப்படி நம்ம கொதிக்க விடும்போது பார்த்திங்கனாக்கா தண்ணி பீர்க்கங்காய் வந்து நீர்க்காய், ஸோ நல்லா வந்து நல்லா உடனே வந்துடும். அப்போ நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் ஊற்றி நல்லா கொதிக்க விடும்போது பீர்க்கங்காய் நல்லா வெந்து நிற்கும்போது தேவையான மசாலாக்களை போடலாம். இப்போ நம்ம தண்ணி தேவைக்கு ஊற்றியாச்சு. மூடி போட்டு 10 நிமிஷம் விட்டுட்டோம். பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு நல்லா வெந்திருக்கு. தேவையான அளவுக்கு தண்ணியும் நல்லா கொதித்து அப்படியே நிற்கிதுங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலா கலவைகள் என்னென்னு பார்த்துடலாம். கொஞ்சம் வந்து பார்த்திங்கனாக்கா கரம் மசாலா ஒரு 1/2 டீஸ்பூன் எடுத்துட்டுருக்கேன். Garam masala table spoon, 1/2 table spoon. வெறும் மிளகாத்தூள் ஃபுல்லாக வந்து 1 ஸ்பூன் எடுத்து போட்டுருக்கேன். தேவைக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள். கொஞ்சம் மட்டன் மசாலா தான் இப்போ பயன்படுத்தின்னு இருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு மட்டன் மசாலா கொஞ்சம், மல்லித்தூள் கொஞ்சம், தேவைக்கு தகுந்த மாதிரி எல்லா மசாலாவையும் பயன்படுத்திக்கோங்க. நல்லா கலக்கி விட்டுட்டு சால்ட்டு டேஸ்ட்டு பார்த்துருங்க. டேஸ்ட்டு பார்த்துடலாம். ஏன்னா தேவைக்கு தகுந்த மாதிரி சால்ட்டையும் போட்டுட்டு நல்லா கொதிக்க விடுவோம். நல்லா காய் வெந்து நமக்கு அப்படியே மலர்ந்து சூப்பரான ஒரு சுவையில் நமக்கு கிடைக்கும். நல்லா கிடைக்கட்டும். தேவையான அளவுக்கு சால்ட்டெல்லாம் போட்டாச்சு. ஒரு 10 நிமிஷம் வந்து மூடி போட்டு வைப்போம். அப்போ அந்த காய்கள் எல்லாம் நல்லா நமக்கு வெந்து தரமான இது வந்து ஒரு கிரேவி நமக்கு கிடைக்கும். பாருங்கள், சூப்பராக வெந்து மலர்ந்து அப்படி ஒரு டேஸ்டியாக கொத கொதன்னு நிற்கிது. நல்லா கலரி விட்டுருங்க. விட்டுட்டு இப்போது அந்த வேக வச்சு எடுத்தோம் இல்லையா, கடலப்பருப்பு ப்ளஸ் பாசிப்பருப்பு, அதை அப்படியே எடுத்து கொட்டிடலாம். ஒரு விசில் விட்டது தான், அப்படியே எடுத்து கொட்டிட்டு இதை கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்க விடலாம். கீழே மேலே நல்லா கலரி விட்டுருங்க. கலரி விட்டுட்டு இதை அப்படியே நம்ம வந்து நல்லா கொதிக்க விடலாம். ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். கொதித்து முடிச்சதும் பாருங்கள், செம்ம சூப்பரான ஒரு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போது இந்த கிரேவியில் தேங்காய் அரைச்சி சுத்தமாக அதை திப்பி எல்லாம் பிழிஞ்சு எடுத்து வெறும் தேங்காய் பால் மட்டும் விட்டுருக்கேன். தேங்காவோட அந்த திப்பியெல்லாம் எதுவுமே இல்லாமல் வெறும் தேங்காய் பாலை மட்டும் விட்டு அப்படியே கொதிக்க விடலாம்.
நல்லா தலை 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 தலைன்னு நல்லா கொதிச்சிருச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ இதை டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. டேஸ்ட்டு பார்த்துட்டு, ஏன்னா தேங்காய் பால் நம்ம விடும்போது நம்ம சால்ட் பயன்படுத்தலை. ஸோ இப்போ டேஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி, இல்லை போதும்னா போதும் விட்டுருங்க. அவ்வளவுதான். சூப்பராக கொதித்து அப்படியே மலர்ந்து நிற்கிது. கொத்தமல்லி இலைகளை அப்படியே தூவிட்டோம். அருமையான ஒரு பீர்க்கங்காய் கறிக்குழம்பு டேஸ்ட்டில் செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கும் நிச்சயமாக பிடிக்கும். அவ்வளவு சூப்பராக இருக்குது. செய்து சாப்பிட்டு பாருங்கள். செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்க. ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே போல் புதுசாக வீடியோவை பார்க்குற நட்புகள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கண்டிப்பாக அழுத்துங்க. அப்போ என்னோடய பதிவுகள் உங்களுக்கு உடனே உடனே வரும். நீங்களும் ஷேர் பண்ணுங்கள். அருமையான பீர்க்கங்காய் கறிக்குழம்பு ஸ்டைலில். நன்றி.